திருப்பாவை பாசுரம் பதிமூன்று. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புகார். வெள்ளி எழுந்து வியாழனும் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியே பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழியரை வந்து எழுப்புகிறாள். எப்படி எழுப்புகிறாள்? சுக்கிரன் உதயமாகி விட்டான் வெள்ளி, சுக்கிரன் உதயமாகி விட்டான் வியாழன், குரு மறைந்து விட்டான், பறவைகள் ஒலிக்கின்றன, பெண்கள் அனைவரும் பகவானை பாடிக்கொண்டே நோன்பு இருக்கும் இடத்துக்கு வந்து விட்டார்கள். தோழியே, நீ மட்டும் நீராடாமல் படுக்கையில் இருக்கின்றாயே, இது நல்லதா? எழுந்திரு, ஆண்டவனை பாடி நோன்பு நோற்கலாம் என்று அழைக்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.